அனு, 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 ஏய் பயப்படாத, நான் தான். இந்தா உனக்கு தான் பாலை குடி. குடி. நான் கூப்பிட்டது உனக்கு காதுல விழுந்துச்சா?
ம்.
அப்புறம் ஏன் திரும்பி பார்க்கல? இங்க பாரு, இனிமே உன் பேரு அனு. அனுன்னு உன்னை யாரு கூப்பிட்டாலும் நீ உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணணும், இல்லைன்னா தப்பா போயிடும். புரிஞ்சுதா?
ம்.
உனக்கு இந்த பேரு பிடிச்சிருக்குல்ல?
ம்.
ரஞ்சனி,
சார் வாங்க சார், பால் எடுத்துக்கோங்க.
ஆ அடாடாடாடாடா, பால் காய்ச்சியாச்சா? ஆ, ரொம்ப சந்தோஷமா.
ம், உட்காருங்க சார்.
ஆ ஆ, ஆ. என்னம்மா வீடெல்லாம் எப்படி வசதியா இருக்கா?
சார் வசதியாவா?
ஆ ஆ
என்ன சார் நீங்க, வீடு இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார்.
ஆ.